இன்று திருக்குறளிலே ஒரு முக்கியமான விடயத்தை குறித்து உங்களோடு பேச விளைகிறேன். கரி மெல்லிய ரகரம் சாட்சி என்று வருகிறது. திருக்குறளிலே மூன்று இடத்திலே வள்ளுவ பெருந்தகை கரி கரி என்று இந்த குறளை முடித்திருக்கிறார். நீத்தார் பெருமை என்கின்ற அதிகாரத்திலே உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கி ஆள்க அறிவு என்னும் கருவியால் ஐம்பொறிகளாகிய யானையை அடக்கி ஆள்கின்றவன் மேலான வீட்டிற்கு விதை வித்து போன்றவன் என்றும் இந்த குறளிலே சொல்லுகிறார். அடுத்த குறள்தான் ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பலார் கோமான் இந்திரனை சாலும் கரி என்று குறிப்பிடுகிறார். ஐந்து புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய ஆற்றல் உடையவனுக்கு வானுலகத்திலே இருக்கின்ற இந்திரன் போதுமான சாட்சியாவான் என்று குறிப்பிடுகிறார். அதற்கடுத்து அருள் உடைமை. அருள் உடைமை என்பது இருபத்தைந்தாவது அதிகாரம். தன் பொருட்டு அன்பு செய்வது, தன்னுடைய உற்றார் உறவினரை குறித்து அன்பு செய்வது அன்புடைமை. தனக்கு தொடர்பில்லாத பிறர் மாட்டு அருள் அன்பு செய்வது அது அருள் அருளுடைமையாகும். இந்த அதிகாரத்திலே இந்த அதிகாரத்தை பொறுத்த மட்டில் அல்லல் அருள்வார்க்கு இல்லென்ப வழி வழங்கும் அல்லல்மா ஞாலம் கரி என்று சொல்லுகிறார். மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை என்று அதற்கு முந்தின குறளிலே சொல்லுகிறார். மண்ணுயிர் உலகத்திலே இருக்கின்ற எல்லா உயிர்களையும் ஒருவன் காப்பாற்றக்கூடிய அருள் அவரிடத்தில் இருக்கும் என்றால் தன் உயிரின் பொருட்டு அஞ்சக்கூடிய தீவினை இல்லை ஆகும் இல்லையாகும் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்த குறளிலேதான் அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் அல்லல்மா ஞாலம் கரி. துன்பம் ஒருவருக்கு இல்லை. எப்படி இல்லை? வழி வழங்கும், வழி என்றால் காற்று, காற்று இயங்கக்கூடிய உலகத்திலே வாழக்கூடிய பெரியவருக்கு துன்பம் இல்லை. அல்லல் அருளாழ்வார்க்கு, யார் பிறருக்கு அருள் செய்கிறாரோ அவருக்கு வந்து துன்பம் என்று இல்லை என்று இந்த இடத்திலே வழி வழங்கும் என்று சொல்கிறார்கள். தமிழ் மொழியினுடைய இனிமையை இந்த இடத்திலே உற்று நோக்கலாம்.
பல்லுக்கு வரக்கூடிய லகரத்தை பயன்படுத்தினால் வலி, அது நம் உடம்பில் ஏற்படக்கூடிய வேதனையை குறிக்கிறது. மக்களுக்கு வரக்கூடிய லகரத்தை ஏற்படுத்தினால் வழி, காற்றை குறிக்கிறது. சிறப்பு லகரத்தை பழத்துக்கு வரக்கூடிய லகரத்தை பயன்படுத்தினால் வழி, அது பாதையை குறிக்கிறது. தமிழ் மொழியிலே ஒரு எழுத்து மாறி மாறி வர வர எவ்வளவு ஒரு அருமையான நுட்பம் இருக்கிறது என்பதை இந்த குறள் மூலமும் நாம் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அடுத்தது நூற்றி ஆறாவது அதிகாரம் இரவு என்கின்ற அதிகாரம். இந்த அதிகாரத்தை வள்ளுவர் துவக்குகின்ற பொழுது இரக்கை இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர்பழி தம்பழி அன்று என்று சொல்லுகிறார். ஒருவர் பொருளை இன்னொரிடத்திலே இன்னொருவரிடத்திலே யாசகம் வேண்டும் என்று கேட்டால் கேட்கலாம். அப்படி கேட்டால் இல்லை என்று ஒருவர் ஒழிப்பாரேயானால் அது பழி அவருக்கு, கேட்பவருக்கு அல்ல என்று முதல் குறளில் சொல்லுகிறார். ஆனால் அதே வள்ளுவ பெருந்தகை பத்தாவது குறளிலே இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி என்று குறிப்பிடுகிறார். இதோட மூன்று கரியை சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். இரப்பான் வெகுளாமை வேண்டும், பிறரிடத்திலே சென்று பொருளை வேண்டி விரும்பி கேட்கக்கூடியவன் எவரிடத்திலும் சினம் கொள்ளாமல் இருக்க வேண்டுமாம். காரணம், அவன் அடைந்துள்ள வறுமை துன்பமே அவனுக்கு அறிவு புகட்டும் கருவியாக இருக்கிறது. இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் Nool kaanchi என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.